வணக்கம் நண்பர்களே, நான் arumugasamy. Aghori kalaiyarasan இவரை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வந்திருக்குது. ஆனால் இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ரிலேஷன், அவங்களுடைய தாத்தாவும் சித்தப்பாவும் அவரை பற்றி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. என் முன்னாடி வந்து ஒரு நபர் உட்கார்ந்தாருன்னா அவர் மனசில் என்ன நினைக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவர் மட்டும் சொல்லல, நிறைய நபர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றதை விட அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்மீகத்தை சம்மந்தப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஆன்மீகத்தில் நிறைய இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் வந்து குறி சொல்லுவாங்க. அந்த குறி சொல்லக்கூடிய சாமியார் வந்து அங்கே வந்து நிறைய மக்கள் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கிறதுல குறிப்பாக சில பேர்களை சொல்லி கூப்பிடுவாங்க. சில பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சொல்லி கூப்பிடுவாங்க. குழந்தை வர வேண்டி வந்திருக்கவங்க வாங்கம்பாங்க. இந்த ஊர்லேருந்து குறிப்பாக வந்திருக்க நபரை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து பலவித அடையாளத்தோடு வந்து கூப்பிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன். இதில் சொல்கிறதுல வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்க நபர்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு நபர் இருக்க தான் செய்வாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கரெக்டாக அவங்களுடைய சப்ஜெக்டை சொல்லி கூப்பிடுவாங்க. நான் அது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து அதில் உங்களுக்கு நடந்ததா அது உண்மையிலே தெரியும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு நிறைய வீடியோக்கள் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதில் குறிப்பாக வந்து புளியரை பக்கத்தில் ஒரு கருப்பசாமி கோயிலில் ஒரு முதியவர் வந்து குறி சொல்வார். அந்த வீடியோக்கள் நீங்கள் வேணால் பாருங்களேன். புளியரை கருப்பசாமி கோயில்னு பாருங்கள், நிறையா வீடியோக்களும். அதை நான் சொல்கிறத விட நீங்களே பார்த்தீங்கன்னா புரியும். அதில் அவங்க என்ன குறைகளோடு வந்திருக்காங்களோ அந்த குறையை சொல்லி அவங்க ஊரை சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது ஆன்மீகத்தில் மட்டும் கிடையாது, அறிவியல் பூர்வமாகவும் வந்து நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி நான் சிறுவனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் யார் மனசில் யார் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து இலங்கையிலேருந்து ஒரு அறிவிப்பாளர் வந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் மொத்தம் 10 கேள்வி கேட்பார். இந்த 10 கேள்விக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத அவர் சொல்லிடுவார். எனக்கு தெரிஞ்ச அவர் 10 கேள்வி வரைக்கும் எப்பவுமே போனது கிடையாது. 3 கேள்வி 4 கேள்வியிலே வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் இது அப்படிங்கிறத சொல்லிடுவார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சில கேள்விகள் கேட்பார், அந்த கேள்விக்கான பதில் ஆமாம் இல்லை அவ்வளோதான். வேறு எதுவுமே வந்து விளக்கமாக கேட்க மாட்டார். ஆமாம் இல்லைங்கிறத பதிலில் வச்சு மட்டுமே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க விஷயம் இந்த நபர் அல்ல இந்த பொருள் இந்த ஊர் அப்படிங்கிறத மனசில் நினச்சிருக்கிறத அப்படி சொல்லுவாருங்க. இது அறிவியல் பூர்வமானது. இன்னும் சில நபர்களுக்கு வந்து அந்த அந்த தன்மை வந்து இயல்பாகவே கிடச்சிருக்கும். ஒரு அறிவியல் என்ன சொல்கிறேன்னா, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. உங்களுடைய பதிவுகள், கடந்த கால பதிவுகள், எதிர்கால பதிவுகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து நிறைஞ்சிருக்குது. அந்த உங்களுக்கு அந்த அந்த ஃப்ரீக்வன்சி கரெக்டாக கிடைக்கும் போது அந்த தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நாம் எல்லாத்துக்குமே வந்து விளக்கம் சொல்ல முடியாது. சில விஷயங்களை வந்து அமானுஷ்யமாக நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி சில சக்தி கூட வந்து இந்த aghori கலையரசனுக்கு இருக்கலாம். அதை வச்சு கூட அவர் சில விஷயங்கள் வந்து சொல்லலாம். ஓகே, அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விமர்சனம் வச்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சித்தப்பா வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து தேனி பக்கம் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. 7 வயசுல வந்து அவன் நிறையா நெற்றிக்கண் திறந்ததா சொல்லியிருக்கா. அப்படிலாம் வந்து எதுவுமே திறக்கவே இல்லை, அவன் ஒரு சாதாரண வந்து ஒரு கலைஞன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. அவங்களுடைய தாத்தாவும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. எங்கள் கூட வந்து 22 வயசுல இந்த மாதிரி இந்த நிறைய டாக்டர் பட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க, நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க போது உண்மையிலே அவனை வந்து நான் அவங்க எல்லாருமே பெருமையாக தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அகோரின்னு சொல்லி வேஷம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தினசரி நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் எல்லாரும் எடுத்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இவன் இதில் பேசியிருக்கான் அதில் பேசியிருக்கான்னு சொல்லி யூடியூப் வீடியோக்கள்லாம் தொடர்ந்து எங்களுக்கு அனுப்பும்போது அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு மோசடித்தனமானது அப்படிங்கிற மாதிரி அவர் தாத்தாவே சொல்லியிருக்காரு. அவங்கள வந்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடையாள பேரெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு கலை சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க. அவங்கள அந்த ஊரில் அடையாளம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பொன்னையா வாத்தியார் குடும்பம்னு சொல்லுவாங்களாம். அந்த பொன்னையா வாத்தியார் குடும்பம் தான் அவங்கள எல்லாத்தையுமே வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் தான் அவரே குறி சொல்லுவார். அவர் சித்தப்பா வந்து குறி சொல்லுவாராம். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் சில திருவிழாக்களில் அந்த டயத்தில் மட்டும் தான் குறி சொல்லுவாங்களாம். ஆனால் இவன் 365 நாள் உட்காந்துட்டு குறி சொல்கிறது வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகே, அப்போ இந்த குறி சொல்கிறதுங்கிறது இயல்பாகவே அவங்களுடைய ஃபேமிலி மூலமாகவே அது வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அவருக்கான அந்த அங்கீகாரம் வந்து கலைஞனாக இருக்கும்போது கிடைக்கல, அகோரின்னு சொல்லும்போது நிறைய கிடைக்குது அப்படிங்கிறனால புகழ் வெளிச்சத்தில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பட்ட வருத்தமாக தெரியுது. இதை எல்லாரும் சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய ஃபேமிலியில் அவங்க தாத்தா சித்தப்பா எல்லாருமே சொல்லிட்டாங்க. இது மாதிரி நபர்கள் வந்து சொல்ல முடியாது, இவங்க வந்து ஒரு போலியான நபர்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம ஒதுக்கிட்டு போயிடுவோம். முன்னாடி கூட வந்து நித்யானந்தையா அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார் இருந்தார். நித்யானந்த சாமியார் வந்து அவர் இருக்க இடமே தெரியாமல் இருந்துகிட்டு இருந்தார். திடீர்னு சன் டிவியில் ஒரு வீடியோ ஓட ஆரம்பிச்சுது, பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சுது. அவர் எல்லாருமே தூற்றுனாங்க. ஆனால் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் வந்து ரசிகை கூட்டங்கள் எல்லாம் உருவாகி அவரை கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும்போது எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். எல்லாமே கலந்தது தான் இந்த உலகம். அதே போல தான் இந்த அகோரின்னு சொல்லக்கூடிய இந்த கலையரசனுக்கும் வந்து எதிர்ப்பு கூட்டங்கள் எவ்வளவா இருந்தாலும் ஆதரிக்கிறதுன்னு சொல்லி அவரை சுற்றி ஒரு வட்டங்கள் வந்து உருவாகிட்டு வருது. சொல்ல முடியாதுங்க. நித்யானந்த சாமியார் வந்து தனியாக ஒரு நாட்டை உருவாக்குற மாதிரி இந்த aghori கலையரசனும் ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தனக்கான வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக யார் பயன்படுத்துகிறாங்களோ அவன் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க.
எப்படி கள்ளக்குடி போராட்டத்தில் வந்து ரயில் மறியல் போராட்டத்தில் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன். அவர் தான் அந்த போராட்டத்துக்கு தலைமை. ஆனால் கடைசி இடத்துல நின்றுக்கிட்டு இருந்த கலைஞர் கருணாநிதி கொடியை பிடுங்கிட்டு போய் தண்டவாளத்தில் படுத்தார் இல்லையா, படுத்து அவருக்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கிக்கிட்டாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தார். ஆனால் கடைசி வரிசையிலேருந்து தண்டவாளத்தில் போய் படுத்த கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராகி அவருடைய மகன் இப்போ முதலமைச்சராக இருக்கார். அதுக்கப்புறம் அவரோட பேரன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய குடும்பத்துமே வந்து செட்டில் ஆகிட்டுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளை யார் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவன் வாழ்க்கையில் வேறு லெவலில் போயிடுவான். சொல்ல முடியாது ரவுடி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்க நபர்களை எல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து இருந்து அரசியல்வாதியாக மாறி பெரிய லெவலுக்கு போகிற மாதிரி இந்த கலையரசனும் வந்து வேறு லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.